மருத்துவக் கல்லூரி மாணவி உயிரிழந்ததுக்கு வந்து கனிமொழி எம்பி எந்த கருத்து சொல்லுங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மீன்வளத்துறை அமைச்சர் சில எம்பிக்கள் அது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகர்னை இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம் விரைவில் வந்து அவர்களை ஏன்னா அங்கே சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் நம்ம வந்து பேசி அவங்களை விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலுவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் தொடர்ந்து அங்கு பேசி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக விரைவில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை நிச்சயமாக

இந்த இலங்கை மீனவர்கள் தமிழக மீனவர்கள் வந்து நிலவரம் எப்படி இருக்கு அங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மீன்வளத்துறை அமைச்சர் சில எம்பிக்கள் அது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம் விரைவில் வந்து அவர்களை ஏன்னா அங்கே சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் நம்ம வந்து பேசி அவங்கள விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலுவறுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் தொடர்ந்து அங்கு பேசி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக விரைவில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதுதாங்க பார்லமெண்ட்ல ஒரு லா பாஸ் பண்ணிருக்காங்க அது வந்து தேசியமயமாக்கப்படும் என்று மாற்றுவதற்கான ஏதாவது வழிவகைகள் செய்தால்தான் படகுகளும் எளிதாக விடுவிக்கப்பட முடியும் இல்ல நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விரைவில் தீர்வு காணப்படும் இந்த மருதுக்குள்ளوري மலை வந்து கனிமொழி எம்.பி. இல்ல நான் சொல்லியிருக்கேன் நான் சொல்லியிருக்கேன் நான் ட்வீட் பண்ணியிருக்கேன் போய் செக் பண்ணுங்க இல்லையா போய் செக் பண்ண சொல்லுங்க அப்புறமா இந்த இலங்கை மீன தமிழக மீனவர்கள் வந்து தரவுகுளத்தில் உள்ளவங்க இருபத்தி ரெண்டு ரூபா வசதி இருக்காங்க அவங்க நிலவரம் இப்போ எப்படி இருக்கு படகுகளோடு சேர்த்து உதவிக்கிறது எதுவும் ஆமா அங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மீன்வளத்துறை அமைச்சர் சில எம்பிக்கள் அது மட்டும் இல்லாமல் அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவர்கள் இவங்க அத்தனை பேரும் சந்தித்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து சொல்லி இருக்கிறோம் விரைவில் வந்து அவர்களை ஏன்னா அங்கே சில சட்ட சிக்கல்களும் இப்பொழுது இருப்பதால் நம்ம வந்து பேசி அவங்கள விடுதலை செய்வது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வலுவறுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் தொடர்ந்து அங்கு பேசி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக விரைவில் விடுவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக விடுவிக்கிறது அதுதாங்க அவங்க பார்லமெண்ட்ல ஒரு லா பாஸ் பண்ணிருக்காங்க அது வந்து தேசியமயமாக்கப்படும் என்று நம்ம அதுக்கு பேசி அதை மாற்றுவதற்கான ஏதாவது வழிவகைகள் செய்தால்தான் படகுகளும் எளிதாக விடுவிக்கப்பட முடியும் சரி ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ்